கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் அறிக்கை வந்து பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு
ஆனாலும் அன்றைக்கு இருந்த மார்க்சிஸ்டுகளுக்கு சுயமரியாதை இருந்தது. உங்கள் ஒரு சீட்டு எனக்கு தேவையில்லை, 2 சீட்டு நாங்கள் கேட்டதில் நாங்கள் நின்றுக்கிறோம், மீதி 37 தொகுதிகளையும் உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு கருணாநிதி முகத்தில் கரியை பூசுகிற மாதிரி. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்டுகள் எது இருந்தாலும் ஜால்ரா, இதை விட வெள்ள நிவாரணத்தை வேறு யார் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு 2023 முட்டு கொடுத்தாரு KBalakrishnan. அடிக்கடி உண்மையை சொல்லுவார் திருமாவளவன், பார்த்துருக்கீங்களா? 2016 நாங்கள் 200 தொகுதி நிற்க போகிறோம், அதனால் நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு கிளம்புங்கன்னு Stalin என்கிட்ட சொன்னார்.
அப்படின்னு இந்த நூற்றாண்டில்
அதற்கு பிறகு தானே வெளியே வந்தேன். மக்கள் நல கூட்டணி அமைஞ்சது, காலவாரி விட்டோம்.
கூட்டணி ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
டி சம்சா எங்களுக்கு தேவையில்லை, கவர்னருடைய பார்ட்டியை புறக்கணிக்கிறவங்க. என்ன தலைவரே இப்படி சொல்லிட்டு நீங்களாம் போய்க்கிறீங்க, நாங்கள் வந்து அரசு சார்பாக போகணும். பாருங்க, நான் வந்து முதல்வர், அவர் துணை முதல்வர். KBalakrishnan அந்த மாநாட்டில் வச்சு செய்கிறாங்க. இவர் என்ன இவர் இஷ்டத்துக்கு இவர் பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்ருக்காரு. முட்டு கொடுக்குறதா முத்தரசன் இருக்கார்ல, நீ என்ன முட்டு கொடுக்குறேன்று சிபிஎம்குள்ளே பெரிய பிரச்சனை. பல தொழிற்சங்க தலைவர்களை பேட்டி கொடுக்க விடாமல் தடுத்தார்கள். இயக்கங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் மார்க்சிஸ்ட் கட்சியை மாதர் சங்கமாக வாயே திறக்கல. இருக்குது. நேற்று கூட ஒரு மாணவி கால்கள் முறிக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சி வாயே திறக்கல, பாயிண்ட் அவுட்டுன்னு உட்காந்துக்கிறான். விஜயும் பாஜகவை எதிர்க்கிறாரு, சித்தாந்த எதிரின்றார், நாங்கள் அங்கேயே போயிடுறோம் அப்படின்னு போகிறதுக்கு ஒரு அச்சாரமாக இன்றைக்கி சண்முகம் வாயை திறந்திருக்கிறார். திருமாவளவன் 25 தொகுதி குறைவு இல்லை, Congress அவங்க மாவட்ட தலைவர் கூட்டத்தில் 60 தொகுதி குறைச்சி கேட்கக்கூடாது அப்படின்னு பலரும் பேசியிருக்காங்க. திமுகவுக்கு கடும் நெருக்கடியை உருவாக்கும். தன்னால் ஒரு மாவட்ட செயலாளர் கூட மாற்ற முடியவில்லை. தன்னை விட சென்னையில் இருக்கிற அமைச்சர்கள் வலுவாக இருக்கிறார்கள். தான் வந்து பல விஷயங்களை எதுவுமே பண்ண முடியலன்ற வருத்தத்தில் அவர் இருக்கார். அநேகமாக துரைமுருகன் மாற்றப்படலாம், KN Nehru பொதுச் செயலாளராக ஆக்கப்படலாம். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் அறிக்கை வந்து பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நாங்கள் 2021 மதசார்பின்மை கூட்டணிக்காகத்தான் ஒரு அவசியத்தின் பேரில் தான் நாங்கள் வந்து ரொம்ப கம்மியான சீட்டுக்கு ஒத்துக்கிட்டோம். இனிமேல் நாங்கள் அந்த மாதிரியான சூழ்நிலையில் இல்லை. ஏப்ரல் மாதத்தில் நடந்த அவங்களுடைய மாநாட்டில் நாங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கோம். எங்களுக்கு கண்டிப்பாக சீட்டு வந்து அதிகப்படுத்தி தரணும், இது திமுகவுக்கு நல்லதுங்கிற மாதிரி ஒரு மிரட்டலான துணியாக இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
கெஞ்சி கேட்குறதெல்லாம் மிரட்டல்ன்றீங்களா? சரி, விஷயத்துக்கு வர்றேன். அதாவது இடதுசாரிகளை பொறுத்தவரை, குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை எப்பொழுதுமே தொகுதி உடன்பாடு அப்படின்னு தான் வச்சுக்குவாங்க. ஒரு காலத்தில் 21 சீட்டு வரைக்கும் கேட்டு நின்று 15 சீட்டுலாம் ஜெயித்த காலம்லாம் உண்டு. எப்போவுமே வலது கம்யூனிஸ்ட்டை விட இடது கம்யூனிஸ்ட்டு, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 4-5 சீட்டு அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் கூட்டணிகள்லாம் அமையும். இவங்க 12னா அவங்க 15 சீட்டு, இந்த மாதிரி டபுள் டிஜிட்டு தான் இருந்தது, சிங்கிள் டிஜிட்டாக இருந்ததே இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போனோம்னா 98ல் எம்பி சீட்டு வந்து 1 தான் தருவேன்னார் கலைஞர். முடியவே முடியாதுன்னாங்க. அன்றைக்கி வேறு வழியே இல்லை. இன்றைக்கி 21ல் இதே நிர்பந்தத்தை தான் கொடுத்தாங்க, இவ்வளோ தான் சீட்டு அப்படின்ற மாதிரி. 98லையும் கலைஞர் எதிரில் போனால் jayalalitha பாஜகவோட இருக்காங்க, அதிமுக. அப்போ என்ன பண்ணுறது? ஆனாலும் அன்றைக்கு இருந்த மார்க்சிஸ்டுகளுக்கு சுயமரியாதை இருந்தது. ஓட்டு அரசியல் இதெல்லாம் தாண்டி சுயமரியாதை ப்ளஸ்ஸு என்ன அரசியல் செய்கிறோன்ற தெளிவு இருந்தது. என்ன பண்ணாங்கன்னா, உங்கள் ஒரு சீட்டு எனக்கு தேவையில்லை, 2 சீட்டு நாங்கள் கேட்டதில் நாங்கள் நின்றுக்கிறோம், மீதி 37 தொகுதிகளையும் உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு கருணாநிதி முகத்தில் கரியை பூசுகிற மாதிரி அன்றைக்கு சங்கரையா அறிவித்தார். கருணாநிதிக்கு கிட்டத்தட்ட அவமானமாக போயிடுச்சு அது. மார்க்சிஸ்டுகள் எப்பேற்பட்டவர்கள், காலை வாரணும்னு நீங்கள் ஒரு சீட்டு தான் கொடுக்குறேன்றீங்க, அதையும் மீறி அவங்க 2 சீட் நாங்கள் தனியாக நின்றுக்கிறோம், உன் கூட்டணியில் இல்லை, ஆனால் மீதி வந்து பாஜக அந்த அணி வீழ்த்தப்படணும், அதுக்காக உனக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொன்னது ரொம்ப வெக்கமாக போயிடுச்சு அவருக்கு. பெருசாக புகழ்ந்துலாம் அறிக்கை விட்டார். இவங்க ஒரு சீட்டுன்னாங்க, அதுவும் ஜெயிக்கலைன்னு வச்சிங்களேன். அப்படிப்பட்ட மார்க்சிஸ்டுகள் கலைஞருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக எதிரில் இருக்குது, பாஜக கூட்டணியில் இருக்குது. அதிமுக மேலே 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கிறாங்கன்றது 2019 எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிற நிலைமை. jayalalitha மறைந்து 2 ஆண்டுகள் எடப்பாடி ஆட்சி இருக்குது. கடுமையான குற்றச்சாட்டு எல்லாம் வந்து Stalin தலைமையில் இவர்கள் 2016 மக்கள் நல கூட்டணியாக இருந்து ஒன்றுமில்லாமல் போனதுடைய அந்த பயம் எல்லாம் சேர்ந்து Stalin தலைமை கீழே வர்றாங்க. Stalin தான் வராரு, விடியல் தர போகிறான்றதுக்கு முன்னாடி 2019 விடியலுக்கு முன். அப்போ நாங்கள் 2000 நம்மெல்லாம் கொள்கை கூட்டணி ஆகணும்னு Stalin உக்கு பயம், ஐயோ தலைவர் இப்போ தான் போய் நம்ம தலைவர் ஆகிறோம், ஃபஸ்ட்டு எலெக்ஷனு சிக்கலுகள் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ராகுல் காந்தி தான் பிரதமர்ன்றார். யாருமே அறிவிக்கல. ராகுல் காந்தியே பேஜாராகிட்டு இருப்பார், நம்ம ஸ்டேட்டில் கூட சொல்ல மாட்டேங்கிறான், தைரியம் கிடையாது, இங்கே பாரு இவர் சொல்லிக்கிறாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் கொள்கை கூட்டணி அந்த கூட்டணி இந்த கூட்டணி உருட்டினோன்னா அது பாஜகவுக்கு எதிரான இதுதானே, பார்லிமெண்ட் எலெக்ஷன் தானே, அப்படி தானே மக்கள் பார்த்தாங்க. அதோடைய விளைவு ஒரே ஒரு தொகுதியை தவிர, தேனியில் ரவீந்திரநாத் தவிர மீதி 38 தொகுதிகளும் திமுக கூட்டணி வென்றது. அன்றைக்கி கேட்குறப்பெல்லாம் சீட்டு உங்களுக்கு எவ்வளோ, 2 வச்சுக்கோ, நீங்கள் 2 வச்சுக்கோங்க, நீங்கள் எனக்கு 10 வேணும் வச்சுக்கோ, உனக்கு எல்லாம்.
வாரி கொடுத்து மீதி இவங்க நின்று ஜெயித்தாங்க. 2021 வரும்பொழுது அதே கொள்கை, அதே இது, அதே கட்டி பிடிச்சின்னு உருண்டு இருந்தவங்க இவர்கள் கூப்பிட்டு திருமாவளவன் சொன்ன பேட்டியே நான் அப்படியே சொல்கிறேன், வேறு சொல்லல. திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, என்னை வந்து அந்த பேச்சுவார்த்தை குழுவுக்கு நான் உள்ளே போனேன். யார் உட்காந்துருப்பா? துரைமுருகன், டிஆர் பாலு, மூத்த அமைச்சர், மூத்த தலைவர்கள், நேரு உட்காந்து. இவர் போய் எப்படியும் தலைவர் காலத்துலேயே நம்ம அவ்வளோ வாங்கிட்டோம், 2 சீட்டு எம்பி சீட் ஜெயிச்சுக்கிறோம், 6 6 12, இது எம்எல்ஏ, 12 3 15, ஒரு 18 கேட்போம், ஒரு 15 வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிள்ளிட்டு இப்போ உட்கார்றாரு. என்ன தம்பி இங்கே உட்காடுறீங்க? எல்லாம் பேச்சுவார்த்தை. அப்படியே சைடில் போனீங்கன்னா டோர் திறந்துருக்கும், உள்ளே போங்க, அங்கே தான் உண்மையான பேச்சுவார்த்தை, இங்கே கிடையாது. என்ன சார் அப்போ நீங்கள் முடிஞ்சு கையெழுத்து போடுவோம்ல, அப்போ பார்த்துக்கலாம், நீ முதல்ல அங்கே போய் முடிச்சுட்டு வாங்க. அங்கே யார் இருக்கா? உள்ளே போய் பாருங்கள் தெரியும். உள்ளே போனால் இவருடைய சிஷ்யர் ஆதவ் அர்ஜுனா அண்டு மாப்பிள்ளை உட்காந்து, நான் சொல்லங்க, திருமாவளவன் சொன்னது, உட்காந்துருக்காங்க. ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். நான் வந்து கலைஞர் காலத்துலேயே இது இப்போ வந்து இந்த மாதிரி 2 சீட்டு கணக்கு போட்டால் 12 எம்எல்ஏ தொகுதி வருது. 4. என்னங்க 4ன்றீங்க? இல்லைங்க அப்படி தான் சொல்லணும்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களுக்கு மனசாட்சி கேட்கல. 6. ஏங்க அவங்க அப்பா காலத்துலேயே, கலைஞர் காலத்துலேயே சண்டை போட்டு 10 சீட்டு வாங்க, 6 தான், இல்லாட்டி என்ன பார்த்துங்க. இதுக்கு பேர் மிரட்டல் தான் கிட்டத்தட்ட. நீ சொல்கிறாருல எங்களை வேறு வழி இல்லை, என்ன சொன்னார் பே சண்முகம்?
நாங்கள் வந்து மத சார்பின்மைக்காக வேற வழி இல்லாமல் தான் அதை ஒத்துக்கிட்டோம் அப்படின்றது
இந்த மத சார்பின்மை அதெல்லாம் உருட்டுறது. வேறு வழி வெளியில் போனால் மக்கள் நல கூட்டணி கண்ணில் வந்து ஆடுமா இல்லையா? வடிவேலு கேட்பாரு, கண்ணில் வந்து ஆடுமா இல்லையா? அதை ஆடிச்சு. அந்த சைடு போனால் அதிமுக பாஜக கூட்டணி போக முடியாது. சரி ரைட்டு, நாங்கள் ஏதாவது ஏற்றி கீற்றி கொடுங்க. ஏங்க அவரே 4 தான் கொடுக்க சொன்னார் பிரசாந்த் கிஷோர், நாங்கள் 6 சொல்கிறோம், நீங்கள் இன்னும் ஏற்றி கொடுங்கம்மா கேட்குறீங்க. இல்லைங்க டபுள் டிஜிட்டு ஏதாவது 10 கொடுத்தீங்கன்னா கூட மரியாதையாக இருக்கும், 6 தான். அப்போ மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் 6 தான். சரி ரைட்டு, இதுதான் திருமாவளவன் இப்படி சொல்ல, ஆனால் இந்த அர்த்தம் படி தான் அவர் சொன்னது, இவர்கள் தான் பேசுனாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டார். அடிக்கடி உண்மையை சொல்லுவார் திருமாவளவன், பார்த்துருக்கீங்களா? 2016 நாங்கள் 200 தொகுதி நிற்க போகிறோம், அதனால் நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு கிளம்புங்கன்னு Stalin என்கிட்ட சொன்னார்.
அப்படின்னு இந்த நூற்றாண்டில்
அதற்கு பிறகு தான் நான் வெளியே வந்தேன், மக்கள் நல கூட்டணி அமைஞ்சது, காலவாரி விட்டோம்.
கூட்டணி ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு
கரெக்டா சொன்னாரா? Stalin ஐ வச்சுட்டே சொன்னார். இதே தான் இந்த இதுலேயும் சொன்னார். அப்போது இது மற்றவங்களுக்கு அப்படி தான் நடந்திருக்கும். தோழர் போய் தெம்பாக உட்காந்துருப்பார் KBalakrishnan. அப்புறம் 15 கேட்போம் எப்போவுமே, இந்த தடவை ஒரு 18 கொடுங்க, நம்ம மக்கள் நலம் ஒழிச்சு கட்டுமா வேணாவா அதிமுக கூட்டணியான்னு. அதெல்லாம் ஓகே, நீங்கள் சிபிஐ மதிமுக 3 பேருக்கு சேர்த்து 18 சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி தான் பேசியிருப்பாங்க. அப்புறம் என்னங்க ஏதுங்க, சிபிஐக்கும் 6 தான். சரி அவங்களுக்கு 6னா 4 அப்படி ஒத்துக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. இப்படி தான் எல்லாருக்கும் 6. Congress 25 நிறுத்தினாங்க. அதுக்கு இவங்க சொன்னது நாங்கள் வந்து அதிக தொகுதியில் நிற்கணும், 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லை, ஜெயிக்கணும், அது இதுன்னு உருட்டினாங்க. 2019க்கும் 2021க்கும் பார்த்தாலே வாக்கு சதவீதமே பெரிய வித்தியாசம். 39% 45% நெருங்கி வந்துடுச்சு அதிமுக. டிடிவி மற்றவர்களாம் இணைஞ்சிருந்தால் 100 சீட்டு அடிச்சிருப்பாங்க, 75 சீட்டு அடித்தாங்க. அப்போ இவர் நேற்று யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி மக்கள் எந்த காலத்துலேயுமே பாஜக அதிமுக கூட்டணி ஏற்றுக்கொண்டதில்லை, நிராகரித்திருக்கிறார்கள். நீங்கள் 2021 நிராகரிக்க செஞ்சாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 75 சீட்டு, இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தால் 100 சீட்டு, இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருந்தால் அது இதாக இருக்கும். என்னென்னா 10 வருஷம் ஆட்சி, பல பிரச்சனை, jayalalitha இல்லை, பல விஷயங்கள்னால அன்னைக்கு அந்த இது வந்தாங்க. பெரு படுதோல்விலாம் கிடையாது. 2024 Annamalai யை வைத்து அந்த இது ரெண்டு கூட்டணியை ரெண்டாக உடைத்து பாமகவை அங்கெல்லாம் கொண்டு போனதுனால வெற்றி வாய்ப்பு போச்சு. இல்லாட்டி 15 தொகுதிகள் அப்போ இருக்கிற நிலைமையை கூட்டினால 12 தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க 2 பேரும். அப்படிப்பட்ட இது அப்போ எங்கே நிராகரிப்பு? அப்போது இன்னைக்கு சண்முகம் சொல்கிறாருன்னா அவர் ஒன்றும் சொல்லல. மார்க்சிஸ்டுகள் பொதுவாக நான் சொன்னேன்ல, தேர்தல் உடன்பாடு தான் வைப்பாங்க, தொகுதி உடன்பாடு, கூட்டணி வச்சுக்கவே மாட்டாங்க. நீ அடிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பா? நீ வாட்டில் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குவேன், நான் பொறுப்பேற்றுக்கணுமா? நான் எதிர்த்து நின்று போராடுவேன் மக்களுக்கு சார்பாக. என்னால் நீ ஜெயிக்கிற, உன்னால் நான் ஜெயிக்கிறேன், ஒரு தொகுதி உடன்பாடு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். முடிஞ்சோடனே நீ ஆட்சியில் உக்காந்துட்ட, என் வேலை என்ன? மக்கள் பிரச்சனையை நான் சட்டமன்றத்துலேயும் மற்றதுலேயும் பேசுகிறது தான் என் வேலை, அதிலலாம் நான் இது பண்ணிட்டு வரமாட்டேன் அப்படின்னு. ஆனால் இப்போது கவர்னர் இது பண்ணிட்டாரு, டீ பார்ட்டியை புறக்கணிங்க, நாங்கள் டீ பார்ட்டியை புறக்கணிக்கிறோம், டீ சம்சா எங்களுக்கு தேவையில்லை, கவர்னருடைய பார்ட்டியை புறக்கணிக்கிறோம். என்ன தலைவரே இப்படி சொல்லிட்டு நீங்களாம் போய்க்கிறீங்க? நாங்கள் வந்து அரசு சார்பாக போகணும், நாங்கள் அதிமுகவாக போகல. பாருங்க, நான் வந்து முதல்வர், அவர் வந்து இளைஞரணி பொதுச் செயலாளர் இல்லை, அவர் துணை முதல்வர். இவர் வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர் இல்லை துரைமுருகன், அவர் வந்து நீர்வளத்துறை அமைச்சர். இவங்கெல்லாம் எல்லாருமே அரசு. அப்படி தான் நாங்கள் கவர்னர்கிட்ட போகணும். மற்றபடி டீ சம்சாலாம் அந்த மேட்டர்லாம் கிடையாது. நீங்கள் வெளியிலேருந்து நீங்கள் போராடுங்க, ஆர்எஸ் பாரதி யாரையாவது அமுச்சு விட்றோம், அவ்வளோதான். இப்படி தான் நடத்துனாங்க. இதுக்கு என்ன காரணம்? நீங்கள் கூட்டணி ஆகவே போய்விட்டீர்கள். இதை நான் சொல்ல, KBalakrishnan அந்த மாநாட்டில் வச்சு செய்கிறாங்க. நீங்கள் மற்ற மாநாடு மாதிரிலாம் பொதுக்குழு மாதிரிலாம் தலைவர் பேசுறது, தீர்மானம் நிறைவேற்றுறது, மற்றவங்க கை தட்ட மட்டும் தட்டணும், அதோட போயிடணும்லாம் கிடையாது.
அப்போ அந்த கட்சிக்குள்ளே நடந்த சலசலப்பில் தான் இவங்க பேசுகிறாங்க, சீட்டு கேட்குறாங்க.
ஆமாம், இடதுசாரிகள் கட்சிக்குள்ளே 1000 சலசலப்புகள் நடந்தது. இவர் என்ன இவர் இஷ்டத்துக்கு இவர் பண்ணிகிட்டு இருக்காரு, எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. முட்டு கொடுக்குறது தான் முத்தரசன் இருக்கார்ல, நீ என்ன முட்டு கொடுக்குறேன்று சிபிஎம்குள்ளே பெரிய பிரச்சனை, பல பிரச்சனை. பல தொழிற்சங்க தலைவர்களை பேட்டி கொடுக்க விடாமல் தடுத்தார்கள். ஏங்க இப்போதாங்க இந்த சமூக வலைதளம்லாம், அப்போல்லாம் நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் தொழிற்சங்க தலைவர்கள் மூலிமா பல விஷயங்கள் வெளியே வரும். தீக்கதிரில் பல விஷயங்கள் வெளியே வரும். கலைஞருக்கு ஒரு நாள் தீக்கதிர் போகணுன்னா உடனே ஃபோன் வந்துடும் மாநில குழுக்கு. ஏன்னா இதில் போடுற விஷயம் அவர் பார்ப்பார், அது உரைக்கல் மாதிரி அவர் பார்த்தாரு. அப்படிப்பட்ட கம்யூனிஸ்டுகள் எது இருந்தாலும் ஜால்ரா, இதை விட வெள்ள நிவாரணத்தை வேறு யார் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு 2023 முட்டு கொடுத்தாரு KBalakrishnan. 1000 கோடி எங்கே நடந்திருக்கிறது ஊழல், உங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்களா அப்படின்னு கனகராஜன் ஒருத்தர் இந்த டிவி விவாதத்தில் அவர் பேசுகிறார் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்கன்னு முதல் முதல்ல அந்த விஷயத்தை வெளியில் கொண்டு வந்தது சிஐடியு, டாஸ்மாக் சிஐடியு தொழிற்சங்கம், அதனுடைய பொதுச் செயலாளர் திருச்செல்வன் 2-3 பேட்டி கொடுத்தாரு. உடனே அவரை கூப்பிட்டு பேட்டி கொடுக்கூடாதுன்ட்டாங்க. இந்த விஷயத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தியது சிஐடி தொழிற்சங்கம். ஆனால் இவர் கனகராஜன்றவர் எங்கேருந்து வந்தார்? ரஷ்யா கம்யூனிஸ்ட்லேருந்து வந்தாரா?
தொழிற்சங்கத்துல இருந்தோம்
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தானே நீ? ஆனால் நீங்கள் என்ன கேட்குறீங்க, எங்கே நடந்திருக்கிறது ஊழல் அப்படின்னு அந்த பாவம் ஒரு வழக்கறிஞர் ஒருத்தர் உட்காந்து அவர்கிட்ட போய் சண்டைக்கு போகிறாரு. அப்போ இவர்கள் எந்த அளவுக்கு மாறிட்டாங்க தெரியுதா? இதை தான் மாநாட்டில் போட்டு வச்சு செஞ்சாங்க. நம்ம தோழர்கள்லாம் 2-3 பேர் கேட்டப்போ, தோழரை வச்சு செஞ்சு விட்டாங்க தோழர் என்ன, ஏன்னா கீழே இருக்கிறவங்களாம் மாற மாட்டான்ல. அப்புறம் இவர் ஒத்துக்கிறார், நாம் எப்பொழுதும் தொகுதி உடன்பாடு தான் வைத்துக் கொள்வோம், இம்முறை மட்டுமே கூட்டணி என்று போய்விட்டோம், 6-7 ஆண்டுகளாக கூட்டணியிலே இருக்கிறோம், அதனுடைய விளைவு தான் சாம்சங்கை வந்து நம்மளை கண்டுக்கவே இல்லை, பல விஷயங்கள் நாம் சுயத்தன்மை இழந்து விட்டோம். நீ அதெல்லாம் இழந்துக்கோ, யாரை கேட்டு 6 தொகுதி ஒத்துக்கின? எப்பேற்பட்ட கட்சி நம்ம, 2 சீட்டு ஒரு சீட்டு தான்றப்போ போடாண்டு வெளியில் வந்த கட்சி, கலைஞர்கிட்டே அப்படி பண்ணவங்க நம்ம, யார்கிட்ட யாரை கேட்டு ஒத்துக்கணுன்னு வச்சு செஞ்சு விட்டாங்க. இந்த தடவை டபுள் டிஜிட்டு வாங்கலைன்னா தேவையில்லை, தனித்து நிற்போம்
தெளிவாக அந்த முடிவில் தான் இருக்காங்க.
அப்படின்னு முடிவு மாநாட்டில் எடுத்து நீ அந்த வேலையை பண்ணணும். ஆனால் நீ கிடையாது செயலாளர், நீ அதுக்கு வேலைக்கு ஆக மாட்டே. இந்த இருக்கிறார் சண்முகம், கொஞ்சம் போராளி, வாச்சாத்திக்கெலாம் போராடினவர், அவரை போட்டுட்டாங்க. அவரும் வந்தோன்னே நாங்கள் யாருடைய நிலையிலும் இல்லை, மக்களுடைய போராட்டங்கள் தான் மார்க்சிஸ்ட் கட்சி இருக்குது. நாங்கள் நேராக பிரகாஷ் காரட்டை கூப்பிட்டு அமிச்சாங்க. தமிழக மைதானத்தில் அகில இந்திய மாநாடு நடக்கணுமா வேணாவா? ஆமாங்க நடக்கணும். அவரை வாய் பொத்திட்டு சும்மா இருக்க சொல்லுங்கள். அதோட சண்முகம் வாயை மூடினாங்க. ஆனாலும் அந்த இயக்கங்கள் இருக்குது, டைஃபி இதெல்லாம் அவங்களாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க இயக்கங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் மார்க்சிஸ்ட் கட்சியாக மாதர் சங்கமாக வாயே திறக்கல. ஆனால் எஸ்எஃப்ஐ போய் போராடிச்சு.
எவ்வளோ பெண்களுக்கான கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று கூட ஒரு மாணவி கால்கள் முறிக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சி வாயே திறக்கல. பாயிண்ட் அவுட்டுன்னு உட்காந்துக்கிறாங்க. மாதர் சங்கம் வாயே திறக்கல. அரக்கோண மாணவி பிரச்சனை. இந்த இப்போ ஒரு ஐடி விங்க ஆள் ஒரு பையன் ஒரு போக்சோவில் மாட்டியிருக்கான் ஒரு பொண்ணு. இந்த மாதிரி பல இது வந்துக்கிட்டே இருக்குது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். ஆனால் இவர்கள் வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா தோழமை சுட்டலாம், தோழமை இது இப்படிலாம் மார்க்சிஸ்ட் கட்சி இருந்ததே இல்லை. இன்றைக்கி அதிசயமாக தேர்தல் நெருக்கடி வந்தோன்னே அவர் தீக்கதிருக்கு பேட்டி கொடுத்துருக்காரு அவர் பத்திரிகைக்கு. அன்னைக்கு எங்களுக்கு நிர்பந்தம் இருந்தது. என்ன நிர்பந்தம்? இப்போ நான் சொன்ன அதான் நிர்பந்தம். 6 தான். இல்லை போ, எங்கே போவாங்க?
இல்லை, அவங்க சொல்கிறத பார்த்தா என்ன தோணுதுன்னா, அன்னைக்கு நிர்பந்தம் இருந்துச்சு, வேற வழி இல்லை. ஆனால் இன்னைக்கு திமுகவுக்கு வந்து வேற எங்களை விட்டால் வேற வழி இல்லை, அவங்க அந்த நிர்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அன்னைக்கு உங்களை விட்டால் நான் வேறு நாதி இல்லை, வெளில போனால் மக்கள் நல கூட்டணி. இன்றைக்கி தம்பிக்கிறாப்லையா கட்சி ஆரம்பிச்சு வச்சுக்கிறாப்புல, வேகமாக ஏங்கிக்கிட்டு இருக்காப்புல. தம்பிக்கிட்ட போனால் முடிஞ்சிச்சு உங்க கதை. நாங்கள் மட்டுமா போவோம்? யார் யாருக்கெல்லாம் நீங்கள் யாருன்றீங்களோ எல்லோரும் போயிடுவோம். திரும்ப வந்துடுவார், சிபிஐ வந்துடும், சிபிஎம் வந்துடும். போர்வால் மட்டும் வரமாட்டார். அவர் அப்படியே அங்கே இருப்பார். உரையில் மாட்டிக்கிச்சு அந்த வால். அப்போ 3 பேர் வெளியில் போனாங்கன்னா தவெக ஸ்ட்ராங் ஆகுமா ஆகாதா? அப்போ வாக்குகள் செதறுமா செதறாதா? செதறினா யாருக்கு லாபம்? அங்கே இருக்கிற அந்த கூட்டணி என்டிஏக்கு லாபம். இந்த பயம் திமுகவுக்கு இருக்குது. முன்ன மாதிரி இவர்களை மேய்க்க முடியாது. அந்த நிர்பந்தம் இருக்குல்ல, மத சார்பற்ற கூட்டணி வலுப்பெற வேண்டும், பாஜக தலைமையிலான அந்த எங்கள் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் அமைந்திருக்கிற அந்த என்டிஏ வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற ஒரே லட்சியத்திற்காக திமுகவுடன் இணைந்து பயங்கரம் செய்கிறோம் அப்படின்லாம் ஊற்ற முடியாது. எப்பா அவரும் அதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. விஜயும் பாஜகவை எதிர்க்கிறாரு, சித்தாந்த எதிரின்றாரு. நாங்கள் அங்கேயே போயிடுறோம், நீ அந்த 6 சீட்டையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு போகிறதுக்கு ஒரு அச்சாரமாக இன்றைக்கி சண்முகம் வாயை திறந்திருக்கிறார். ஏற்கனவே திருமாவளவன் 25 தொகுதி குறைவு இல்லை அப்படின்னு அவர் பேசிட்டு பேட்டிலாம் கொடுத்துருக்காரு. Congress ஸு அவங்க மாவட்ட தலைவர் கூட்டத்தில் 60 தொகுதி குறைச்சி கேட்கக்கூடாது அப்படின்னு பலரும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்? திமுகவுக்கு கடும் நெருக்கடியை உருவாக்கும். 100 சில்லற தொகுதியில் மட்டும் 130 134 தொகுதியில் மட்டும் நிற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பாமகவை என்டிஏலேருந்து வெளியில் இழுக்கிற வேலையை பண்ணாங்க. இழுத்த பிறகு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரை வேறு உள்ளே இழுத்து விட்டா மறுபடியும் இதே மாதிரி பிச்சுட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி, ஏதாவது சமாதானப்படுத்தி வச்சாலும் திரும்ப மட்டும் துரத்தி விட்டு வச்சாலும் பாமக எவ்வளோ சீட்டு கேட்கும்? 20 சீட்டுக்கிட்ட கேட்கும். அப்புறம் உங்களுக்கே 20 சீட்னா நாங்கள் தொக்கான்னு கேட்பாங்களா இல்லையா Congress? அப்போது என்ன ஆகும்? ஐயோ வேணாம் பெரியவரை நீங்கள் முடிவெடுத்துங்கன்னு விட்டாங்க. இதனால் இன்றைக்கி சண்முகம் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் இப்போ நெருக்க நெருக்க திமுகவுக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டு தான் போகும்.
அப்புறம் திமுகவில் இப்போ துரைமுருகன் அவர்கள் பெருசாக வெளியில் தலை காட்டாமல் இருக்கிறதும், இந்த சமீபத்தில் நடந்த பொதுக்குழுவில் கூட அவர் கலந்துக்காமல் இருந்தார் அப்படிங்கிறதும், அப்புறம் இவர் Udhayanidhi Stalin உம் எனக்கு லீவ் வேணும், உடம்பு சரியில்லை அப்படின்னு போனதுமே கொஞ்சம் சலசலப்பாக இருக்குது. ஏன்னா Udhayanidhi யை ஃபோக்கஸ் பண்ணாங்க, இப்போ அவரை ஃபோக்கஸ் பண்ணதுக்கான இமேஜ் அங்கே இல்லை, அது உடையுது அப்படின்னு ஒரு சில
Udhayanidhi க்கு உடல்நிலை சரியில்லைன்றது உண்மைதான். அவர் ஓய்வெடுத்தார், மறுபடியும் வந்துட்டார். ஆனால் மன வருத்தத்தில் இருக்கார். தன்னால் ஒரு மாவட்ட செயலாளர் கூட மாற்ற முடியவில்லை, நியமிக்க முடியவில்லை. தன்னை விட சென்னையில் இருக்கிற அமைச்சர்கள் வலுவாக இருக்கிறார்கள். தான் வந்து பல விஷயங்களை எதுவுமே பண்ண முடியலன்ற வருத்தத்தில் அவர் இருக்கார். அப்புறம் என்னத்துக்கு நான் துணை முதல்வர், எனக்கு எதுக்கு இது, என் கையில் கட்சி இல்லை, நான் நினச்சது பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்குன்னு அப்பா கூட வருத்தத்தில் இருக்கார். வீட்டுக்கு போகிறதில்ல, அவங்களும் இங்கே அண்ணன் தண்ணி புழங்குறதில்ல. உடம்பு சரியில்லைன்னு இருந்த அன்னைக்கு மட்டும் ஃபேமிலி வந்து பார்த்துட்டு போனாங்க. மற்றபடி அவர் வண்டியில் தான் கூட போவார். இப்போ அது கூட போகிறதில்ல, கான்வாயில் தனியாக இவர் வண்டியில் போகிறாரு. அந்த மாதிரி தான் Udhayanidhi இருக்கார். இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை, அவருடைய பெண் டீம் அது ஒர்க் பண்ணுது, இவருக்கும் அவருக்கும் ஆகாது. இது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. சீனியர் அமைச்சர்களுக்கும் இளைஞர் இந்த ஜூனியர் இதுக்கும் ஆகாது. சீனியர் அமைச்சர்களுக்கும் சென்னையில் இருக்கிற 2-3 அமைச்சர்களுக்கும் ஆகாது. இந்த மாதிரி பல்முனை தாக்குதல், உள் தாக்குதலுக்குள்ளேயே கட்சி முடங்கிட்டு இருக்குது. சீனியர்கள் ஒரு பக்கம் தனியாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் சேர்ந்து சீட்டு ஒதுக்குறது இருக்குல்ல சட்டசபை தேர்தலுக்கு, யார் கூட்டணிக்கு யார் கோஷ்டிக்கு அதிக சீட்டு வாங்குறது, அதுலேயும் பெரிய பிரச்சனை வரும்.
திமுக இருக்கிற கோஷ்டிகளுக்கு அவங்க நண்பர்களுக்கு
கோஷ்டிகளுக்குள்ளேயே பிரச்சனை வரும், அது ஒரு பிரச்சனை வரும், சீனியர் ஜூனியர்னு. ரெண்டாவது, கூட்டணி கட்சிகள் போர்க்கொடி தூக்குது, அவங்களுக்கும் சீட்டு ஒதுக்குறதுலேயும் பிரச்சனை வரும். இவ்வளோ பெரிய சிக்கலை திமுக எதிர்கொள்ள போகுது. இவ்வளவு நாள் இருந்த மலர் பாதை இனி முள் பாதையாக மாறப்போகுது. இந்த முள் பாதையை Stalin எப்படி வெற்றிகரமாக கடக்கப் போகிறார் அப்படின்றது தான் இனி அவர்களுக்கான பரீட்சை. அநேகமாக துரைமுருகன் மாற்றப்படலாம், KN Nehru பொதுச் செயலாளராக ஆக்கப்படலாம். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்னு திமுக வட்டாரத்தில் பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் அவர் வந்து தம்பி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு அந்த மாதிரிலாம் பண்ணால் ஒரு இதாகும்ல, சிம்பதி கிரியேட் ஆகும்ல. இது அவருடைய பழைய டெக்னிக் இது. அந்த டெக்னிக் எவ்வளோ தான், அப்போலோவில் கொடுத்தனுமே போக ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில் வெறுத்து போய் அப்போலோக்காரங்களாம் கையெடுத்து கும்பிட்டு இப்போ ரேலாவில் அட்மிட் ஆகிருக்காரு. அந்த மாதிரி அவர் அடிக்கடி இது போயிட்டு கீட்டு வர்றது, ஒரு செயல்பாடும் சரியில்லை. பொதுச் செயலாளராக அவரையும் செயல்பட விட்றதில்ல, அவரும் செயல்படுறதில்ல. கட்சியே யார் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு தெரியல. கவுன்சிலர் கூட ஏங்க சென்னையில் 200 கவுன்சிலர் இருக்கிறாங்க, திமுக தான் அதிக கவுன்சிலர் இருக்காங்க. ஆனால் யாருமே மாசு இருக்கிற மன்ற கூட்டத்துக்கு கூட வரதில்லை, மேயர் சொல்லி கூட வரதில்லை. அப்போ இவர்களுக்கு பொதுச் செயலாளர் மேலேயும் பயம் இல்லை, கட்சி தலைவர் Stalin மேலேயும் பயம் இல்லை, சென்னையில் இருக்கிற சேகர் பாபு மேலேயும் பயம் இல்லை, சென்னையை பார்த்துக்கிற மாசு மேலேயும் பயம் இல்லை, மேயர் மேலேயும் பயம் இல்லைன்னு தானே தெரியுது. இவர்கள் என்ன மக்கள் பணி செய்ய முடியும்?
நீங்கள் பத்திரிகைகள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது, 60 பேர் 50 பேர் தான் அட்டன் பண்ணுறாங்க ஒவ்வொரு மன்ற கூட்டத்துலையும் போட்டால் அது நோட் போட்டு சிஎம்க்கு போகுமா போகாதா? அப்போ என்ன இது 200 தொகுதி நம்ம சென்னையில் மக்கள் வாரி கொடுத்தாங்க நமக்கு. பக்கத்துலேயே பாஜக 21 தொகுதி வரைக்கும் செகண்ட் பிளேஸ்லாம் வந்தாங்க. நம்ம இந்த மாதிரி நடந்துக்கிட்டால் நாளைக்கு கவுன்சிலர் இது வந்து கவுன்சிலர்ன்றது லோக்கலில் தீர்மானிக்கிறது தானே. நமக்கு வந்தால் லோக்கல் கவுன்சிலராக மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உதயசூரியன் ஓட்டு போடலாம். ஆனால் அவன் லோக்கலில் வளர்ந்துட்டு வரான்னா நம்ம அதை முறியடிக்கணும்னா நம்ம ஒர்க்கு நல்லா இருக்குமா வேணாவா? நீ மன்ற கூட்டத்திலே நீ கலந்துக்க மாட்டேங்கிறேன்னா மாசு ஒரு நாளுக்கு அதுக்கு பேட்டாலாம் உண்டு, அதுக்கே உனக்கு வர முடியலன்னா நீ எப்படி மக்கள் பணி போய் செய்கிற? நீ உன்னுடைய வார்டில் நீ தான் கவுன்சிலர்னு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. பத்திரிகைகள் இப்போ நீங்களே கூட ஒவ்வொரு வார்டு உங்கள் வார்டு அப்படின்னு வச்சுக்கிட்டு உங்கள் கவுன்சிலர் யாருன்னு ஃபோட்டோ காமிச்சு கேட்டிங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும்னு பார்த்துக்கலாம். சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த பத்திரிகை துறை ஊடகத்துறையிலே இருக்கிறேன். என் வார்டுலேயே எனக்கு யார் கவுன்சிலர்னு தெரியாது, பார்த்ததே இல்லை. ஒரே ஒரு நாள் திடீர்னு கதவு தட்டி நம்ம நண்பர்கள், திமுக நண்பர்கள் தான், இந்த மாதிரி இவங்க தான் கவுன்சிலர் அப்படின்னாங்க. ஓ, நீங்கள் தான் கவுன்சிலரா, சரிங்க அப்படின்னா. கொசுவலை கொடுக்கணும் உங்களுக்கு, நான் வாங்குறது இல்லைங்க. சரிங்க சரிங்க, நான் தான் சொன்னேன்ல அவர் பத்திரிகையார் வாங்க மாட்டாருன்னு அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி தான் அந்த அம்மாவை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை.
அமித்ஷா வந்து ஒரு மாநாட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது பாஜக ஆட்சி தான் அடுத்து தமிழகத்தில் நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. இதை அவங்க திமுக சார்பிலையும் மிக பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. இப்போ சொல்லுங்கள் எடப்பாடி அவர்களே, இப்போ சொல்ல உங்களுக்கு திராணி இருக்கா? நீங்கள் இது வரைக்கும் எங்கள் ஆட்சி தான் நடைபெறும்னு சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் முன் வச்சுட்டே இருந்தாங்க.
நான் முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன். திமுக அதிமுக அவர்களுடைய கொள்கை என்னென்னா, தனிப்பெரும்பான்மை வந்தால் கூட்டணி ஆட்சி கிடையாது. நாளைக்கே ஒரு வேளை திமுக ஒரு 90 சீட்டு ஜெயிக்குது, கூட்டணியில் விசிக அவங்களாம் சேர்ந்து ஒரு 30 சீட்டு ஜெயிக்கிறாங்க, 90 30 120. இவர்களை நம்பி தான் ஆட்சி பண்ணோன்னா நீங்கள் என்ன கலைஞரா 2006 பண்ண மாதிரி கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுப்பா, நாங்கள் தான் ஆளுவோம் அப்படின்னு பண்ண முடியுமா? அன்றைக்கி நீங்கள் அவர்களுக்கு இதை பண்ணணும். இல்லை நீங்கள் 118 ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான். அதிமுகவும் அதே தான், 118 மெஜாரிட்டி தாண்டிட்டாங்கன்னா கூட்டணி ஆட்சி கிடையாது. இது வரைக்கும் தமிழக மக்கள் ஒரே ஒரு தடவை தவிர 2006 தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் தனி மெஜாரிட்டியை தான் அதிமுக திமுக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதுக்கு வரேன். இது திமுக தலைமையிலான கூட்டணி சமூக நீதி கூட்டணின்னு சொன்னாங்க. சமூக நீதி கூட்டணி தான் வெல்லும், சமூக நீதி தலைமையில் ஆட்சி அமையும் அப்படின்னா இப்போ அந்த 4 வருஷம் ஆட்சி நடக்குது, திமுக விசிக காங்கிரஸ்லாம் சேர்ந்தா நடத்துனாங்க.
இல்லை இல்லை, திமுக தலைமையில் தான். அப்போ இங்கே மட்டும் என்ன, என்டிஏ அலையன்ஸு தான் ஆட்சியை பிடிக்கும்ன்றார் அவர். அந்த மொழிபெயர்க்கிறவர் என்ன பண்ணுறாரு, பாஜக அதிமுக தலைமையில் ஆட்சி, கூட்டணி ஆட்சின்னு பேசுகிறாரு. உடனே இவர்கள் பார்த்தீங்களா கூட்டணி ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 118 சீட்டு admk வந்தால் கூட பாஜகவையும் மந்திரி சபையில் சேர்த்துக்கணும்னு. அப்படி எந்த காலத்துலேயும் அதிமுக முடிவெடுத்ததே கிடையாது. சமீபத்தில் கூட சொன்னாங்க, நாங்கள் தனிப்பெரும்பான்மைனா நாங்கள் தான், யாருக்கும் கூட்டணியில் ஆட்சியில் இதெல்லாம் கிடையாது, அந்த பழக்கமே கிடையாது. அப்படி தான் போகும். ஒருவேளை மெஜாரிட்டி கிடைக்கல, பாஜக வச்சு தான் மெஜாரிட்டி அப்படின்னா அன்னைக்கு வேறு முடிவு தான். அது வர்ற முன்னாடியே நீங்கள் ஏன் உட்காந்துட்டு இந்த டி கிரேடு இந்த இது டிஃபேம் பண்ணுற வேலை இருக்குல்ல, இந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டணி ஜெல்லாவில் என்ன போன உடனே டெய்லி வா அப்படின்னு கூப்பிட்டு நைனாரை ஒரு குத்து, எடப்பாடி நைனார் ஒரு குத்துனா விட்டுனுங்கிற. இது ரெண்டு இடத்துலையும் நடக்குது. பாஜகக்குள்ளேயும் சில சக்திகள் இந்த கூட்டணி ஜெல்லாவில் அதுன்னு கிளப்பி விட்டுட்ருக்காங்க. இந்த சைடு திமுகவும் அவர்களுக்கு அதானே ஸ்ட்ராட்டஜி, அவர்களும் இந்த கூட்டணி ஜெல்லாவில் ஜென்னா ஜெல்லு, இந்த இன்றைக்கி சண்முகம் பண்ணதுன்னு ஜெல்லா ஜெல்லா லொல்லா லொல்லு தானே எல்லாம் போகும்போது சண்முகம் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்காது ராசா, அன்றைக்கி ஏதோ வேறு வழி இல்லை பாவம்னு நாங்கள் பண்ணோம், இனி அது நடக்காது, டபுள் டிஜிட். இதே இப்போ முத்தரசன் சொல்ல மாட்டார், லேட்டாக சொல்லுவார். அவர் முட்டு முத்தரசன், அதனால் லேட்டாக சொல்லுவார். இது திரும்ப இப்போ நாளைக்கு மறுபடியும் ஆரம்பிப்பார். congress ஏற்கனவே ரெடி ஆகுது. அப்போ நீங்கள் என்ன ஜெல்லா வாங்குறீங்க? அதெல்லாம் கிடையாது. என்னென்னா இந்த சைடு பேசுறதுக்கு இங்கே இது கிடையாது. இவர்கள் ஏறி அடிக்கணும், இன்னும் டிஃபென்ஸாக அடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏறி அடிக்கணும், ஏய் பாத்தியா சண்முகம், அதெல்லாம் மேட்ரு பெருசாகி விடணும். இதே வார்த்தையை இங்கே யாராவது சொல்லியிருந்தா இன்றைக்கி நீ நைட்டு டிபேட்டே அதுதான், அதிமுக இனி செல்லாது என்று சண்முகம் சொல்கிறாரே, அது பகையா உறவா அப்படின்ட்டு அரசியல் விமர்சகர், பத்திரிகையாளர், திமுகவை நெறியாளர் 4 பேர் ஒரு பக்கம் உட்காந்துக்குவாங்க. எவனா ஒருத்தன் வந்து மாட்டுவான். அது admk இருக்கும், பாஜக இருக்கும். குனியை வச்சு டம்மு டம்மு டம்முன்னு அடிக்கிறது. இந்த பாஜகவில் என்ன தான் ஸ்போக்ஸ் பர்சன் அனுப்புகிறாங்கன்னு தெரில. இந்த அடிச்சிக்கோ இந்த அடிச்சிக்கோன்னு அடி வாங்குறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்களே தவிர, இந்த ராம சீனிவாசன் இந்த மாதிரி ஒருத்தர் 2 பேர், அவர் கூட ரொம்ப ரெகுலராக வரதில்லை, வந்தால் விவாதம் நல்லாயிருக்கு. மற்றவங்களாம் எனக்கு என்ன இந்த அடி அடி, நீ யார்? அரசியல் விமர்சகர், திமுக ஆதரவாக பேசுகிற, நான் அரசியல் விமர்சகருங்க, அப்போ அடிச்சிக்கோ. நீங்கள் பத்திரிகையாளர் இல்லையா, திமுக மாதிரியே பேசுகிறீங்களா, அப்படி தான் பேசுவான் பத்திரிகையாளர், அடி. இவங்கெல்லாம் சரியாக அடிக்கலை, நெறியாளர் நான் 2 குத்து குத்திக்குவான்னு குத்துறாங்க. இதுதான் இன்றைக்கி டிபேட்டில் நடக்குது.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக எங்களுடைய கேள்விகளுக்கு தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.